ஆதி துணை ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். கண்டு கண்டு நீ விண்ட யாவுமே காணுவாய் முப்பாழென காவி ஏறிய அண்டர்கோனிடம் காணுவாய் முப்பாலையே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி திருமறை குருபெருமான் திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி அங்கே மணுமகன் பெற்றெடுத்த ஆதி திருமறை சக்தி இதோ. ஆக அந்த மணுமகன் பெற்றெடுத்த அந்த ஜீவ குழந்தையாகிய அந்த திருமறையே நமக்கு சக்தியாக, அந்த சக்தியே திருமறையாக, வேதம் ஆசான் திருமேனியாக, திருமறை குருபெருமானாக நமக்கு அந்த சக்தியை எடுத்து வழங்கி வச்சிருக்காங்க. அப்போது அந்த ஜீவ குழந்தையாகி அந்த சக்தியிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாசகங்களை ஒவ்வொன்றாக நம்முடைய வேதமாமறைகளிலிருந்து மிக மிக எளிமையாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதியானது நம்முடைய திருமெஞ்ஞான குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தினை எடுத்துக்கொண்டேன். அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு வரக்கூடிய அந்த யமபடரின் அச்சத்தினை, அந்த யமபயத்தை நமது தெய்வம் அவர்கள் எப்படி திருவேதமாக நின்று மாற்றுகிறார்கள் என்பதை நமக்கு அற்புதமாக எடுத்து அந்த அருள்வர்ஷிப்பை எடுத்து வழங்கியிருக்காங்க. அது என்ன என்பதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே.
திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் ஐம்பத்தி ஏழு, பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஒன்று. எம்மை உன் நினைவானது உன்பால் இழுத்து வைத்துக் கொள்ளச் செய்வதுவே அன்பு. அந்த அன்பு உன்னிடத்தில் மேலும் மேலும் பெருகச் செய்வதற்கே உபதேசம். அப்படி பெருகி மாறாது நிற்கும் அன்புதான் உன்னை சிவமாக்குகிறது.
இவ்வாறு அன்பு பெருக பெருக யமன் அதிகாரம் கீழே தாழ்த்தப்பட்டு போய் அவனுடைய படரை மிகைத்து ஏறுகிற வல்லபம் உனக்கு வருகிறது. இன்பம் என்பது என்ன? துன்ப சங்காரமே இன்பம். எக்கோடி காலத்திற்கும் நீங்காத நரக அவஸ்தையாகிய துன்பத்தை உன் ஜீவனுடைய தலையில் ஏற்றி வைக்கும் யமனின் அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம், அதுவே சிவநிலை என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. இப்போ இந்த திருவாக்கியத்தில் அன்பே சிவம் என்ற ஒரு வாசகம் வெளி உலகத்தில் நம்ம புழங்க கேட்டிருப்போம் அல்லவா?
ஆமா.
அந்த அன்பே சிவத்தை நிஜமாக ஆக்குவது தான் உபதேசம். இப்போ இது மூன்றையும் இந்த திருவாக்கியத்தில் நான் அதை உணர்கிறேன்.
ம்.
அன்புன்னா என்ன, அடுத்து உபதேசம்னா என்ன, அது எப்படி சிவமாக ஆக்குகிறது.
ம். ம்.
அப்போ அந்த அன்பே தான் சிவம் என்பதை ரத்தின சுருக்கமாக ஒவ்வொரு வரியிலையும் நமக்கு அதை எடுத்து பேசி வர்றாங்க.
ம்.
அப்போ எம் நினைவானது எம்மை உன் நினைவானது.
உன்
ம் படிங்க.
எம்மை உன் நினைவானது உன்பால் இழுத்து வைத்துக் கொள்ள செய்வதுவே அன்பு.
அன்புக்கு விளக்கம் கொடுக்குறாங்க தெய்வம் அவங்க. எம்மை, அப்போது
உன்
எம்மை, அந்த எம்மை உன் நினைவானது உன்பால் இழுத்து கொள்ள செய்து வைப்பதுவே அன்பு.
ம். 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 அன்பு.
அந்த அன்பே தானே சிவம்.
ஆமா.
அடுத்து சிவம்னா என்னன்னு சொல்லி வருவதற்கு முன்னாடி உபதேசம் கொடுக்குறாங்க.
ம்.
அது என்ன உபதேசம்?
அந்த அன்பு உன்னிடத்தில் மேலும் மேலும் பெருகச் செய்வதற்கே உபதேசம்.
ம் அந்த அன்பு மேலும் மேலும் பெருகச் செய்வதற்கே உபதேசம்.
உபதேசம்.
அடுத்தது ம்
அப்படி பெருகி மாறாது நிற்கும் அன்புதான் உன்னை சிவமாக்குகிறது.
ஆ அப்போ அன்பே சிவத்தை எப்படி நமக்கு நேராக வச்சுருக்காங்க அல்லவா?
ம்.
அப்போ உபதேசம் பெற்றால்தான் அன்பே சிவம் நமக்கு கிடைக்கும். எந்த உபதேசம்? வேதமாகிய உபதேசம், பகவானுடைய அந்த கீதையாகிய பகவத்கீதையாகிய அந்த உபதேசம்.
ம்.
அது மாதிரி நமக்கு நம்முடைய மெய்வழி வேதாந்தங்களை நாம் உபதேசமாக பெற்றிருக்கிறோம். நான் பெற்றிருக்கிறேன் அல்லவா?
ம். ம்.
இந்த உபதேசம். ம்
இவ்வாறு அன்பு பெருக பெருக யமன் அதிகாரம் கீழே தாழ்த்தப்பட்டு போய் அவ ம்.
ஆ ஆ இங்கே பேசி வர்றாங்க பாருங்க. யமனுடைய செயல் என்னவாக இருக்குது, அந்த யமனை வெல்வது என்னன்னு பின்னாடியும் பேசி வர்றாங்க. இங்கே யமனை பற்றி பேசி வர்றாங்க.
ம்.
அந்த அன்பு பெருக பெருக
அன்பு பெருக பெருக யமன் அதிகாரம் கீழே தாழ்த்தப்பட்டு போய்
ஆ கீழே தாழ்ந்து போயிடுதுங்க அவனோட அதிகாரம். ம்
அவனுடைய படரை மிகைத்து ஏறுகிற வல்லபம் உனக்கு வருகிறது.
ஆ அந்த படரை, அவனுடைய அந்த படரை, அந்த யமபடரை மிகைத்து ஏறுகின்ற வல்லபம்.
ம்.
அப்போ அந்த வல்லபம், அப்போ இந்த வல்லபம் நம்ம நம்ம நிறைய பேசியிருக்கோம் அல்லவா?
ம்.
அந்த வல்லபம் அது திருவேதமாக இருக்கிறது. யமபடரை முறியடிக்கின்ற வல்லபம்.
வல்லபம்.
அந்த வல்லபன் நிறைய நம்ம நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம். ஆமா,
அப்போ அந்த வல்லபம் உனக்கு வருகிறது என்று அந்த யமனையினுடைய அச்சம், அந்த யமபடரினையும் இங்கே எடுத்து மின்னி காமிச்சு இன்னும் தொடர்ந்து அந்த வல்லபத்தினுடைய சிறப்பை இன்னும் தொடர்ந்து விரிவாக பேசி வர்றாங்க பின்னாடி.
வருகிறது.
ம்
இன்பம் என்பது என்ன? துன்ப சங்காரமே இன்பம்.
ஆ இன்பம்னா என்னங்க? இன்பம்னா என்ன அப்படின்னாக்கா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச இன்பம்னா என்ன? ஒரு பசுமையான காட்சிகளை காண்பது, நல்ல ஒரு அழகான பாடலை கேட்பது, நல்ல ஒரு அறுசுவை உணவை சாப்பிடுவது, இப்படி தானே சொல்ல தெரியும்.
ம்.
இதுதான் இன்பம்னு சொல்ல தெரியும். எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்ச இன்பம் இதுதான்.
ம். ம்.
நான் ஓப்பனாக யதார்த்தமாக சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இங்கே தெய்வம் என்ன சொல்கிறாங்க, அந்த அருளர்ஷிப்பு பிறங்குது, துன்ப சங்காரமே இன்பம்.
இன்பம்.
துன்ப சங்காரமே இன்பம்.
இன்பம்.
இப்போ துன்பத்தை சங்காரம் பண்ணிட்டாங்க என்ன இருக்க?
இன்பம் வந்துரும்.
இன்பம் தான் இருக்க போகுது, இன்பம் தான் இருக்க போகுது.
இருக்கும்.
அந்த இன்பத்தை நீக்கி தான் துன்பம் வருது.
ம்.
அப்போ துங்க அந்த துன்பத்தை வந்து கொலை செய்து சங்காரம் செய்தல் என்றால் அழித்தல் அல்லவா?
ம். ஆமா,
அந்த துன்பத்தை அழிச்சிட்டா என்ன வரப்போகுது? ஆட்டோமேட்டிக்காக இன்பம் வரப்போகிறது.
இன்பம் வந்து.
அதை தான் இங்கே பேசி வர்றாங்க. ம் இன்னொரு தடவை படிங்க.
எக்கோடி காலத்தில் ம். இன்பம் என்பது என்ன?
இன்பம் என்பது என்ன?
துன்ப சங்காரமே இன்பம்.
ம் அப்போ அந்த வாசகத்துக்குள்ளேயும் சூட்சுமம் வச்சுருக்காங்க.
ம்.
இன்பம் என்பது என்ன, அதுக்குள்ளேயும் ஒரு எழில் சிந்தம் விட இருக்குது.
என்ன? விடை இருக்கு.
இப்போ நம்ம மேலாப்பில் தான் நம்ம நுனிப்புல் தான் இப்போ மேயிறோம்.
நேரம். ம்.
இன்னும் டீப்பாக பார்த்தோம்னா அதுலேயே விடை இருக்குது.
விடை இருக்கு. இந்த கேள்விக்குள்ளேயே விடை இருக்கு.
அந்த அந்த இன்பம் என்பது என்ன என்ற அந்த மூணு வாசத்துக்குள்ளேயேவும் விடையை வச்சுருக்காங்க.
என்ன? ம்.
அது எல்லா அங்கங்களும் தோய படிக்கும்போது விளங்கும்.
விளங்கும்.
அப்படி படித்தவர்களுக்கு அது விளங்கும்.
ம்.
இப்போ ப அப்படி இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறவங்களுக்கு அந்த நுனிப்புல் மேயறதுன்னு சொல்லுவாங்க அல்லவா, அப்படி பொதுவாக மேலாப்பில் உள்ள அர்த்தமாக எடுத்துக்கிறப்ப இப்போ வருவோம்.
ம். ம்.
ஆ
ம்.
இன்பம் என்பது என்ன? துன்ப சங்காரமே இன்பம்.
துன்ப சங்காரமே இன்பம்.
எக்கோடி காலத்திற்கும் நீங்காத நரக அவஸ்தையாகிய துன்பத்தை உன் ஜீவனுடைய தலையில் ஏற்றி வைக்கும் யமனின் அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம்.
ம் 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 ஆ பாருங்க, யமனுடைய அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம்.
கடந்தே இன்பம்.
அது அந்த ரெண்டாவது வரி மட்டும் ஒன்று தடவை படிங்க. அது எக்கோடி காலத்திற்கும்
நீங்காத நரக அவஸ்தையாகிய துன்ப நரக அவஸ்தையாகிய
நீங்காத நீங்காத நரக அவஸ்தையாகிய துன்பத்தை
துன்பத்தை உன் ஜீவனுடைய தலையில்
உன் ஜீவனுடைய தலையில் ம் ஏற்றி வைக்கும்
ஏற்றி வைக்கும் யமனின் அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம்.
எம் யமனுடைய யமன் அதிகாரத்தை கடந்து ஏறிய நிலையே இன்பம்.
கடந்தேறிய ஏறி இன்பம்.
இப்படி ஒரு இன்பம் இருக்குதுங்க.
அது
ம் அந்த இன்பம் அப்புறம் அதுவே சிவநிலை.
அதுவே சிவநிலை.
அப்ப மேலேயும் சொல்லிட்டாங்க, சிவ சிவமாக ஆக்குதல், சிவமாக்குதல், இது சிவநிலை அல்லவா?
ம். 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 ஆமா.
அப்போ அந்த இன்பம் அது யமனுடைய அதிகாரத்தை கடந்தேறிய
நிலை
என்ன வருது? யமனுடைய அதிகாரத்தை
கடந்தேறிய நிலையே இன்பம்.
யமனுடைய அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம்.
இன்பம்.
அப்போ யமனுடைய அதிகாரம் நம்ம இந்த உலக மக்கள் எல்லோரிடமும் வருது அல்லவா?
ம். ம்.
அந்த யமனுடைய அந்த கொடூரமான பலத்தை முறியடிக்கிறாங்க தெய்வம். அவங்க தங்களுடைய அந்த வல்லபத்தால் முறியடிக்கிறாங்க அல்லவா?
முரடிக்கிறது.
அது எதன் மூலமாக முறியடிக்கிறாங்கன்னா இந்த இன்பத்தின் மூலமாக முறியடிக்கிறாங்க. அப்போ அந்த யமனுடைய அதிகாரத்தை
கடந்தேறிய நிலையே
கடந்தேறிய நிலையே இன்பம்.
இன்பம்.
அப்போ அதை கடக்க செய்வது நிலையாக இருக்கிறது.
ம்.
அந்த நிலைக்கு பேரு இன்பம்ங்க.
இன்பம்.
அப்போ அந்த நிலை அது நிலையானது, என்றைக்கும் இருக்கக்கூடியது அந்த நிலை அல்லவா?
ம். நிலை. ஆமா.
அது இன்பமாக இருக்கிறது. அப்போ இதில் இரண்டு தலைப்புகளை வாசகம் கொடுக்குறாங்க.
ம்.
அது நிலை என்று பேசி வர்றாங்க, இன்பம்னு பேசி வர்றாங்க.
இன்பம்னு பேசி வர்றோம்.
அப்போ நிலை, அப்போ அது நிலை என்றால் என்ன? அது காணும்படி தோணவென வேணுமென வேதன் நிலை வெற்றி துளங்கிடும் சீட்டிது பார் என்று தெய்வ தேடு குடகத்தில் அந்த நிலையை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனை செய்திருக்கிறோம்.
ம்.
அதே தெய்வ தேடு குடகத்தில் நிலை மறை புலமை சிந்தும் கலைவல்ல மகத்துக்களே என்று படித்து தரிசனை செய்திருக்கிறோம்.
ம்.
இப்படி நிறையா நிலை வருது.
ம்.
ஆமா.
இது இப்போ ரெண்டு இடத்துல அது டைரக்டாகவே நமக்கு அது வேதத்தின் சிறப்பாக திருமறையின் சிறப்பாக அதை நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. அடுத்து இன்பம். அப்போ அந்த இன்பம் என்பதை நமக்கு கைலாயத்தை வழங்கி வருகின்ற பகுதியில் ஆதி மான்மியம் அகில வலம் வரும் பருவம் அதில் எடுத்து மின்னி காமிக்கிறப்ப பக்கம் எண் நூற்றி எண்பத்தி ஆறு பக்கம் எண் நூற்றி எண்பத்தி ஆறில் பாட்டையா அவர்களுடைய செயல் நாமத்தை குறிப்பிட்டு வர்றாங்க. ஒரு நாள் ஓர் ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு தங்கள் வேத திருவல நாடு தங்கள் வேத திருவல நாடு என்னும் திருக்கைலாயம்.
வேத திருவள்ளுவர்.
இந்த திருக்கைலாயம் நம்ம படித்து தரிசனை செய்தோம் அல்லவா?
ஆமா.
அப்போ வேத திருவல நாடு என்னும் திருக்கைலாய குன்றேறி நிற்கும் பிரான், திருக்கைலாய குன்றேறி நிற்கும் பிரானாகிய செய்குள் முருசதுனாய் என்னும் தணிகை வள்ளலாகிய தங்கள் குருபெருமானுடன் அருகே எதிரிருந்து பிரம்ம வித்தையாம் தேவரகசிய செயலாகிய உயிரினிமை உணவு.
ம்.
பாருங்க, அவங்க பகிர்ந்துகிட்டது என்ன உணவுன்னா உயிர் இனிமை உணவு, பாரமார்த்தீக போதனா வசனங்கள், பாரமார்த்தீக போதனா வசனங்கள், இதயம் செழிக்க வரும் இன்ப வசனங்கள்.
உயிர் வசனங்கள்.
அங்க இருக்குங்க இன்பம்.
ம்.
இது எப்படி இருக்கு அந்த இன்பம்? அப்ப அது இதயம் செழிக்க வரும் இன்ப வசனங்கள்.
இன்பம் இன்ப வசனங்கள்.
அப்ப அந்த இதயத்தின் இருளை, இதயம் தானே இருள மாட்டிக்கிட்டு இருக்கு, அங்கல்லவா அந்த பிரகாசத்தை ஊடுருவ செய்கிறாங்க நமது தெய்வம் அவர்கள்.
ம். ம். ம்.
அப்ப இதயம் செழிப்படையணுமே, அது இருள மாட்டிக்கிட்டு இருக்கே.
ம்.
அப்ப இதயம் செழிக்க வரும் இன்ப வசனங்கள் பூத்து குலுங்கும் பெருங்குடி தம்பிரான் அவர்களுடைய தளிரேறு வாக்கினை கேட்டு வருகின்ற போது என்று இன்னும் தொடர்ந்து அந்த மான்மிய பகுதி நீண்டு கொண்டே இருக்கின்றது, நீண்டு கொண்டே இருக்கின்றது.
ம். வசனம். ம். இருக்கின்றது.
ஆக இப்படி அந்த இன் இதய இன்பம், அந்த இன்பம் எப்படி இருக்கிறது என்றால் அது துன்ப சங்காரமே இன்பம். அந்த இன்பம் எப்படி இருக்கின்றது என்றால் அது இதயம் செழிக்க வரும் இன்ப வசனங்களாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வசனம் அது பழமை திருவசன தரிசனையில் அல்லவா நமது தெய்வம் அவர்கள் நமக்கு காட்சியளிக்கின்றார்கள்.
ம்.
அப்போ இறைவன் தன் திருவசனமாகிய வேதம், இறைவன் தன் திருவசனமாகிய வேதத்தில் நாம் தன்னை அறிவது நமது முதற்கடமை என்று விதியாக்கி வைத்திருக்கின்றான்.
ஆமா.
இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா?
படிச்சிருக்கோம். ஆமா.
இப்படி நம்மளுடைய துன்பத்தை சங்காரம் செய்து இன்பத்தை வழங்கியிருக்காங்களே, அது வேதத்தின் சிறப்பாக நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்களே.
ஆமா.
ஆக இப்படி அந்த யமனுடைய அதிகார பலத்தை யமனுடைய அதிகாரத்தை
யம யமனின் அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம்.
ஆ யமனுடைய அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம், அதுவே சிவநிலை.
இன்பம். அதுவே சிவநிலை. சிவநிலை.
அப்போ அதுதான் அந்த நிலைக்கு பேரு சிவன்ங்க. அந்த நிலைக்கு பேரு, அந்த திருமறைக்கு பேரு சிவன், அதுக்கு பேரு சக்தி அல்லவா?
சிவன். ம்.
ஆக இப்படி நமக்கு அந்த இன்பத்தினை அது திருவசனமாக திருவேதமாக அதை நமக்கு அது இன்பமாக எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ துன்ப சங்காரமே இன்பம். அப்போ இந்த இடத்துல துன்பம் என்பது யமனாக இருக்குது.
இன்பம். ம்.
அந்த யமன் வந்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய இருளாக இருக்கிறது, நம்முடைய இருள் மனமாக இருக்கிறது அல்லவா?
ம். மனாக இருக்கிறது. ஆமா.
அதுதான் நம்மக்கிட்ட துன்பமாக இருக்குது. அப்போ அந்த இந்த துன்பத்தை சங்காரம் செய்கின்ற அந்த இன்பமே அதுவே சிவநிலையாக, அந்த நிலையாக நமக்கு இப்படி எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
இருக்கு.
அப்போ அந்த யமனுடைய அதிகாரத்தை கடந்தேறிய நிலையே இன்பம், அதுவே சிவநிலை என்று அற்புதமாக இந்த திருவாக்கியத்தினை நமக்கு நிறைவு செய்து அந்த யமனுடைய அதிகாரத்தை எப்படி அந்த இன்பத்தின் மூலமாக அந்த நிலையாக அவங்க நின்று என்றைக்கும் அந்த மந்திர ஸ்திரமாக நின்று அந்த நிலையாக நின்று இப்படி நமக்கு அவர்கள் அந்த சிவனாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் அந்த யமனை வென்ற திருமறையாக, நமது திருமறையாக, அந்த திருவேதமாக, வேதம் ஆசான் திருமேனியாக, திருமறை குருபெருமானாக நமக்கு தெய்வம் அவர்கள் இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இப்படி நமக்கு நிரூபணை செய்து இருக்கின்றார்கள், நிரூபணை செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று கூறி யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும்.
இன்பம். சிவநிலை. ம்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.